சேலம் நாடாளுமன்ற தொகுதி எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு சேலம் மாநகரம் கருங்கல்பட்டி மார்க்கெட் பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆரின் வெற்றி பாடலாசிரியர் கவிஞர் குலமை பித்தன் அவர்கள் எம்ஜிஆர் தொண்டர்களிடம் பேசும்போது எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து டிஎம்எஸ் என்ற மூன்றெழுத்து இருவரும் இந்திய மக்களின் எம்ஜிஆர் தொண்டர்களின் தலைவர்கள் என தமிழ் கவிஞர் பேசினார் அந்த வைரவரிகள் வெல்லும் சொல் உண்மையானது இன்று டிஎம் செல்வகணபதி எம்ஏ எல்எல்பி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இந்திய கூட்டணி வெற்றிக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தேர்வு செய்த வேட்பாளரை இமாலய வெற்றி பெறச் செய்ய எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு அன்புடன் எம்ஜிஆரின் புலமை பித்தன் மற்றும் வேட்பாளர் டிஎம்எஸ் ஆகியோர் அழைக்கிறோம் வாரீர் வாரீர் தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேதியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஜிவசமுத்திர நீதிக்கியனும் பேரில் நீண்ட வரலாய கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாயிக் தாயாகி காப்பவளா தனி கருணை காவிரிவோல் கருணையால் எல்லார்க்கும் நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வு இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே என்று நல்லவங்க யில் கண்டு நன்மை கேடுங்கள் அண்ணா சொன்ன கண்டு நன்மை தேடுங்கள் நீங்கள் நல்லாயிருக்கோம் நாடு மே இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாக i me

பயிர வேண்டும் கடலை போலே விரிந்த இதையும் இருந்திட வேண்டும் வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும் வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும் விளங்கிட வேண்டும் நீங்கள் இந்த நாட்டில் உள்ள ീരേന്ദ്രീരുന്ന <im> <im>